ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Sunday ஸ்பெஷல் மட்டன் சுக்கா தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த மட்டன் சுக்கா எங்கள் மாமியார் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பராக பண்ணுவாங்க. நான் கல்யாணம் முடித்து வந்த புதுசுலலாம் எனக்கு மட்டன்னாலே பிடிக்காது. அவங்க அடிக்கடி செய்யும் போதே என்னை சாப்பிட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் வேணாம் வேணான்றுவேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் ரொம்ப என்னை கம்பல் பண்ணி சாப்பிட வச்சாங்க. ஆனால் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுலேருந்து மட்டன் சுக்காவுக்கு நான் அடிமையாயிட்டேங்க. இப்போ அடிக்கடி நான் செய்வேங்க. எங்கள் மாமியார் எந்த மாதிரி வைப்பாங்களோ அதே போல் தான் நானும் வைப்பேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டான மட்டன் சுக்காவை நீங்களுமே இதே போல் செய்யணும் இல்லையா? அதனால தான் உங்களுக்காண்டி இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம மட்டன் சுக்கா வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இந்த மட்டன் சுக்கா எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். 300 கிராமுக்கு மட்டன் எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மட்டன் சுக்கா செய்யும் போது உங்களுக்கு லாஸ்ட்டாக எண்ணெய் நிறைய பிரிஞ்சு வரணும்னு நினச்சிங்கன்னா கூட 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. வாசனை பொருட்கள் சேர்த்துக்கலாம். 2 பட்டை, ஒரு பூ, 3 கிராம்பு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கல்பாசி இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 150 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது தான் நம்மளுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு கொஞ்சம் சின்ன குக்கராக இருக்கிறனால வீடியோவுக்கு அவ்வளோவா தெரியல, அதனால் கொஞ்சம் பெரிய குக்கருக்கே நான் மாற்றிக்கிறேன். நார்மலாக நான் சின்ன குக்கரில் தான் வைப்பேன். இப்போ வீடியோவுக்கு சரியாக தெரியாதனால நான் கொஞ்சம் பெரிய குக்கருக்கு மாற்றிக்கிட்டேங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த மட்டன் சுக்காவுக்கு காரத்துக்கு வத்தல் மட்டும்தான் சேர்ப்போம். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. என்ன இவங்க வத்தல் மட்டும் சேர்க்குறாங்க, காரத்துக்கு வத்தப்பொடியெல்லாம் சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த வத்தல் மட்டும்தான், இந்த வத்தலும் சீரகப்பொடி மட்டும்தான் இந்த மட்டன் சுக்காவுக்கு போடுவோம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணி இதோட டேஸ்ட்டை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் ஹையில் ஏற்றி வச்சுக்கலாங்க. நல்லா ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தா பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இந்த மட்டன்லேருந்து நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த நேரத்தில் நம்ம சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். 1.25 ஸ்பூனுக்கு சீரகப்பொடி எடுத்துருக்கிறேன். இதில் 3/4 ஸ்பூன் மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்கிறேன். இந்த அரை ஸ்பூன் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 500 ml தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு 6-7 விசில் நல்லா விட்டுறலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு மட்டன் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 6-7 விசில் விட்டாச்சு. மட்டனுமே சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி இன்னுமே நம்மளுக்கு இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு மட்டன் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிருக்கிறோம். பாருங்கள், மட்டன் சூப்பராக நம்மளுக்கு வெந்திருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மீதம் வச்சுருக்கோம் இல்லையா, அரை ஸ்பூனுக்கு சீரகப்பொடி, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை இப்போ மிதமான தீயிலேயே வச்சுக்கலாங்க. இப்போ மறுபடியும் இதை மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் நம்மளுக்கு வற்றி வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு மட்டன் சுக்கா அப்படியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மட்டன் சுக்காவை இந்த மாதிரி ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா சாதத்தோடு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்ட்டு எல்லாத்தோடையும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் மட்டனே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப வச்சு தர சொல்லி உங்களையே கேட்பாங்கங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் சுக்காவை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.